அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் HareeshMecodeN's. நண்பர்களே, நாம் இன்று காணப்போவது கன்யாகுமரி மாவட்டம் வெள்ளிமலை விவேகானந்த ஆசிரமத்தினுடைய மகளிர் ஆசிரமமான நெட்டாங்கோடு ஸ்ரீ சாரதேஸ்வரி ஆசிரமத்திலே நடந்த நவராத்திரி கொலு. எல்லா வருடமும் அங்கே நவராத்திரி கொலு வைக்கப்படும். போக வேண்டும் போக வேண்டும் என்று நினைப்போம், ஆனால் வாய்ப்பு கிடைக்காது. இந்த ஆண்டு கடவுள் அருளால் வாய்ப்பு கிடைத்தது. சென்று அந்த கொலுவை தரிசித்தோம். அங்குள்ள மீராபுரி மாதாஜி, வித்யாபுரி மாதாஜி மற்றும் மாதாஜிக்கள் எல்லாம் சேர்ந்து மிக அருமையாக கொலுவை அமைத்திருக்கின்றார்கள். கணபரமாத்மாவுடைய பல வடிவங்கள், திரு மூவர் உள்பட பல அருமையான கொலு அது. அதை பார்வையிட்ட காட்சி நீங்களும் பாருங்கள். பாருங்கள், வீடியோவை பார்ப்போம். வாழ்க வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வணக்கம், உங்கள் HareeshMecodeN's.
Gopala Gopala Devaki Nandana Gopala
Gopala Gopala Devaki Nandana Gopala
Gopala Gopala Devaki Nandana Gopala
Devaki Nandana Gopala
Devaki Nandana Gopala
Gopala Gopala Devaki Nandana Gopala
Gopala Gopala Devaki Nandana Gopala
Yashoda Bala Gopala Yadukula Tilaka Gopala
Yashoda Bala Gopala Yadukula Tilaka Gopala
Yashoda Bala Gopala Yadukula Tilaka Gopala
Yashoda Bala Gopala Yadukula Nilaya Gopala.
Gopala Gopala Devaki Nandana Gopala.
Gopala Gopala Devaki Nandana Gopala.
புராண புருஷ கோபால புண்ணிய ஸ்லோக கோபால.
புராண புருஷ கோபால புண்ணிய ஸ்லோக கோபால.
கோபால கோபால தேவகி நந்தன கோபால.
கோபால கோபால தேவகி நந்தன கோபால.
நந்தகுமார கோபால நவநீத சோர கோபால.
நந்தகுமார கோபால நவநீத சோர கோபால.
நந்தகுமார கோபால நவநீத சோர கோபால.
நந்தகுமார கோபால.
Durga Lakshmi Saraswati, Durga Lakshmi Saraswati, துணையடி பணிவாயே மனமே துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி, துணையடி பணிவாயே மனமே துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி. ஸ்வர்கபவர்க இன்பம் தருவாய், ஸ்வர்கபவர்க இன்பம் தருவாய், ஸ்ருதி புகழ் நவராத்திரி உள்ளன்போடு, ஸ்ருதி புகழ் நவராத்திரி உள்ளன்போடு, துர்காலட்சுமி சரஸ்வதி துணையடி பணிவாயே மனமே துர்காலட்சுமி சரஸ்வதி.
முற்பிறப்புகளில் செய்வினையொழியும், முற்பிறப்புகளில் செய்வினையொழியும், மோகமுதல் ஆறு பகைகளும் அழியும். முற்புயர் முற்பிறப்புகளில் செய்வினையொழியும், மோகமுதல் ஆறு பகைகளும் அழியும். பொற்புயர் மங்கள தீபம் விளங்கும், பொற்புயர் மங்கள தீபம் விளங்கும், புகழுடு மகிழும் வாழ்வில் துலங்கும்.